Gem Bhakthi ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். சாதாரணமாக நாம் குலதெய்வத்துக்கோ அல்லது முருகன் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ நேர்ந்து கொண்டு mudi kanikkai கொடுப்போம். இதை கூட ஒரு சிலர் கிண்டல் அடிப்பார்கள். முடி வளர்வதால் முடியை கொடுக்கின்றீர்கள், ஏன் உங்கள் கையையோ காலையோ வெட்டி கொள்ளுங்களேன் என்றெல்லாம் நம்மை பார்த்து கேலி செய்வார்கள் ஒரு சிலர். ஆனால் இந்த mudi kanikkai என்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு தத்துவம். இந்த ஆழ்ந்த தத்துவத்தை நல்ல பக்தி இருப்பவர்களால் தான் புரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், அது என்ன என்று பார்ப்போம். மகாபாரத போர் நடக்கும்போது இறுதி நாளிலே குரு துரோணாச்சாரியாரின் புதல்வன் அஸ்வத்தாமன் திரௌபதியின் ஐந்து குழந்தைகளையும் பாண்டவர்கள் என்று நினைத்து வெட்டி சாய்த்து விட்டான். விடிந்ததும் குழந்தையை கண்டு சொல்லனா துயரமடைந்தார்கள் பாண்டவர்கள். இத்தகைய கொடூரச் செயலை செய்த பாதகனை வெட்டி வீழ்த்தாமல் விடமாட்டேன் என்று அர்ஜுனன் சபதமிட்டான். அன்று மாலையே கள்வன் அஸ்வத்தாமன் என்று தெரிந்து அவன் இழுத்து வரப்பட்டான். அஸ்வத்தாமன் குருவினுடைய மகன். இது தெரிந்ததும் பாண்டவர்களும் திரௌபதியும் அதிர்ந்து போனார்கள். குருவின் மகனாய் இப்படிப்பட்ட ஒரு அடாத செயலை செய்தான் என்று கலங்கி போனார்கள். யாராக இருந்தால் என்ன, இவன் தலையை கொய்யாமல் விடமாட்டேன் என்று சபதமேற்றபடி தலையை கொய்ய தயாரானான் அர்ஜுனன். அர்ஜுனனை யாராலும் தடுக்க முடியவில்லை. அப்போது அங்கு வந்த ஸ்ரீகிருஷ்ணர், அவன் தலையை எடுக்க வேண்டும் என்பதில்லை அர்ஜுனா, அவன் சிகையை மழித்து விடு, அது அவன் மரணத்துக்கு ஈடானது என்றார். அதற்கு பிந்தைய நம் மூதாதையர்கள் தவறு செய்பவர்களை கூட மொட்டையடித்து செம்புள்ளி கரும்புள்ளி வைத்து கழுதை மேல் ஊர்வலம் வரச் செய்வதையும் இத்தருணத்தில் நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்திலே கிரகங்கள் கடுமையான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை அறிந்தாலோ, உங்களுக்கு மரண திசை நடக்கின்றது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டாலோ, உங்களுடைய குலதெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு மொட்டை போடுவதாக mudi kanikkai செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் நேர்ந்து கொண்டு முடி காணிக்கையை தரும்போது உங்களுடைய ஜாதக தோஷமானது அந்த தெய்வத்தினுடைய அருளாலே விலகுகின்றது. எனவே தலைபோகும் பேராபத்திலிருந்தும் தப்பித்துக் கொள்வீர்கள். பிறந்த குழந்தைகளுக்கு முதல் வருடம், அதாவது ஒரு வயது அல்லது மூன்று வயது என ஒற்றைப்படை வயதிலே குலதெய்வம் கோவிலிலே பூஜை செய்து மொட்டை அடிப்பது வழக்கம். விஞ்ஞான ரீதியாக இதை பார்க்கும்போது கருவிலே இருக்கும் குழந்தை இரத்தம், மலம், சிறுநீர் போன்ற அழுக்குகள் சூழ்ந்து இருக்கும். இந்த கழிவுகள் குழந்தையின் கேசம் மயிர்கால்கள் வழியாக வெளியேறுவதால் மொட்டை போடுவது அவசியமாகிறது. இல்லையெனில் அக்கழிவுகள் வழியாக நோய்கள் பரவும் அபாயமும் உண்டு என்கின்றது விஞ்ஞானம். ஆகவே விஞ்ஞான ரீதியாகவும் தலைக்கு மொட்டை போடுவது என்பது சிறந்தது. நாம் ஆன்மீக ரீதியாக பார்ப்போம். ஆன்மீக ரீதியாக இப்படி நம்முடைய குலதெய்வத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வத்திற்கோ முடிகாணிக்கை செலுத்தி நாம் என்ற அகந்தையை அவனுடைய பாதத்திலே வைத்து நலமாக வாழ்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.